அங்கே நான் நிற்கிறேன். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பழைய NH 47 அந்த ஹைவேஸ் போகும். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த ரோடு வந்து சொல்லுவாங்க திருவனந்தபுரம் ரோடும்பாங்க, மதுரை டு திருவனந்தபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் எதுக்காகனா நம்ம RTO office வந்து குலசேகரன்புதூரில் இன்னும் ஓப்பன் ஆகாமல் இருக்குது. ஸோ அது தெரியறதுக்காண்டி தான். ஏன்னா நிறைய இதில் வந்து காடுன்னு போட்டிருந்தாங்க, அரசாங்கமும் எடுக்காமல் இருக்கிறாங்க. ஸோ சீக்கிரம் திறக்க வைக்கணும். நம்ம சைட்லேருந்து நம்ம ஏதாவது தெரிய வச்சா தான் முடியும். அதுக்காக தான் அந்த பதிவு நான் போட்டேன் லைவ்லேயே. இப்போ நான் வெள்ளமடம் SBI bank முன்னாடி தான் நிற்கிறேன். சரி, வெள்ளமடம் SBI முன்னாடி நான் நிற்கிறேன். இப்போது அன்னைக்கே சொல்லியிருந்தேன், அதுக்கு பக்கத்தில் தான் அந்த ஆர்ச் ஒன்று வச்சுருந்தாங்க. அது இன்னும் அகற்றின மாதிரி தெரில. சரி, அது அவங்க எப்போ அகற்றிக்கிட்டும். இப்போ நமக்கு தேவை நம்ம RTO office குலசேகரன்புதூரில் ஓப்பன் ஆகணும். ஸோ அதுக்காக தான் இப்போ இதுலேருந்து நான் லைவ்லேயே உங்களுக்கு ரோட்டை காமிக்கிறேன். ஏன்னா என்ன சொல்கிறது, காடு அப்படிலாம் வதந்தி வரதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். எதுக்குன்னா இப்போ இந்த ரோட்லேருந்து யாராவது RTO ஆஃபீஸ்க்கு வரணும்னா அவங்களுக்கு ஒரு ரூட் மேப்பும் தெரிய மாதிரி தான் நான் போடுறேன். இப்போ NH 47லேருந்து வர்றாங்க, அவங்க எப்படி குலசேகரன்புரம் ரீச் ஆகணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சரி, அதில் போதில். ஸோ வரக்கூடியவங்க அந்த SBI பேங்கை பிடிச்சி வந்தாங்கன்னா நம்ம நாஞ்சில் புத்தனாறு கால்வாய் அந்த ரோட்டில் தான் அப்படியே வரணும். அந்த ரோடு வந்து அப்படியே மருங்கூர் மயிலாடியை பார்த்து போகும். நிறைய பேருக்கு தெரியறதுக்காக தான் ரோடு தெரியும். இனி புது RTO office வந்துருச்சுன்னா எப்படி ஓப்பன் ஆகும்னு சொல்லி சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது நம்ம பதிவு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த பதிவு போடுறேன். கொஞ்சம் ஸ்பீடாக. இப்போ நம்ம ரோட்டில் தான் போயிட்டுருக்குறோம். நான் பார்த்தீங்கன்னா தெரியும், ரோடு பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு தான், காடு எதுவுமே இல்லை. நாய் தான் இப்போ காற்று வாங்கிட்டு போயிட்டு இருக்குது. ஏன்னா காடுங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. ஸோ இப்போ ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பழைய நாள் இப்போ சார் புது 4 வழி சாலை போயிட்டு இருக்குது. அது போயிட்டு இருக்குது. டோல்லாம் அந்த பக்கம் போகும் ரைட் சைடில். அந்த ரோடு அந்த வண்டி போகிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ இவ்வளோ தூரம் வந்துருச்சு. கொஞ்சம் ஸ்லோ. இப்போ நாங்கள் எங்கள் குலசேகரன்புரம் வந்தால் தெரியறதுக்காண்டி அதில் குலசேகரன்புரம் சொல்லி ஒரு போர்டு வேறு வச்சுருக்கோம். நீங்கள் இதே இது அந்த NH 47 பிஆன்னு வந்தால் இப்போ நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை வந்துருச்சு. இந்த ஜங்ஷன் குலசேகரன்புரம் ஜங்ஷன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அதில் வந்து மற்ற ஏரியாலாம் வைக்கிறது மாதிரி ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வைக்க மாட்டேங்கிறாங்க. சிக்னல் ஒரே ஒரு சிக்னல் மட்டும் எரியுது. லைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிம்னி விளக்கு மாதிரி இருக்குது. இப்போ இந்த ரூட்லேருந்து வந்தவங்க இந்த ரூட்லேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா ஏன் இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா, எதுக்கு இந்த ரோடு காமிக்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நான்கு வழி சாலையிலேருந்தும் நீங்கள் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குலசேகரன்புரம் எப்படி ரீச் ஆகுதுன்னு சொல்லி நான் காமிச்சிட்டே வரேன். இப்போ அந்த நான்கு வழி சாலை ஜங்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலை வந்து மருதாணியம்மன் கோயிலும்பாங்க. வர்றவங்க குலசேகரன்புரம் ரீச் ஆகிறதுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இயற்கையில் ஹைவே சார்பில் மரங்கள் வச்சுருக்காங்க. பார்த்து ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் ஸ்லோ. அப்புறம் 90s கிட்ஸாக நாங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆறில் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் குளிக்கிற இடம். இப்போ அடைச்சி வச்சிருக்கிறாங்க. சரி, போதலாம், யூஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. எல்லாம் 90s kids நினைவுகள்லையும் போட்டுட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து ஒரு மரம் சரிஞ்சு விழுந்துருச்சு. அதை உடனே சரி பண்ணிட்டாங்க, நைட்டு நைட்டாக பண்ணிட்டாங்க. இப்போது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குது ஊருக்கு. பல பேர் வந்து ஊர்லேயே சப்போர்ட் இல்லைன்னு தான் நான் சொல்லணும். இவ்வளோ டிஸ்டன்ஸில் நான் வந்துட்டேன், இவ்வளோ பக்கத்தில் தான் இருக்குது. இப்போது இப்படியே வந்துட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் இந்த RTO office திறக்காமல் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது. தலை கொஞ்சம் ஸ்லோவாக போ. இப்போ எதுக்குன்னா இதில் ஒரு ஆர்ச் வருது பார்த்தீங்களா, இதில் வந்து நிறைய பேர் போதலாம் முன்னாடி இதில் வந்து பாலம் போடுங்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதிலலாம் பாலம் தேவையில்லை. இது போடும்போது வந்து ஊராட்சி ஃபண்டில் அவங்க போட்டுக்கலாம். போதலாம் வந்து இப்போ நான் இப்போ போயிட்டே இருக்கிறேன். இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிவாஸ் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் வரும். ஆனால் தண்ணி டேங்க் இருக்குல்ல, அது பக்கத்தில் தான். தலை கொஞ்சம் அதில் ஸ்லோ பண்ணுன்னா அதில் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இந்த வெள்ளமடம் நான்கு வழி சாலை இதுலேருந்து வர்றவங்க தலை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க. ஆனால் அதில் அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே ஜங்ஷன் பிரியுது. அந்த ரைட் சைடு இதில் இல்லை, அந்த ரைட் சைடு ஜங்ஷன் போகுதுல, அதில் பார்த்தீங்கன்னா சுசீந்திரம் போகுது, நேராக போனால் மருங்கூர் போகுது. இப்போ இந்த ஏரியா இந்த தண்ணி பாயத்தில் இப்போ இந்த சைடு தான் ஒரு பாலம் போட்டுட்டாங்கன்னா டோட்டலாக RTO ஆஃபீஸ்க்கு இந்த சைடில் இந்த சுசீந்திரத்துலேருந்து வர வண்டியும் இந்த பைபாஸ் அப்புறம் வெள்ளமடத்துலேருந்து வர வண்டியும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக உள்ள RTO ஆஃபீஸுக்கு போயிடும். அப்படியே அந்த பக்கம் காலசாமி கோயில் அந்த ஜங்ஷன் வழியாக வெளியில் வந்துடும். டோட்டலாக RTO ஆஃபீஸுக்கும் வந்து இஷ்யூ இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் இருக்குல்ல, டீச்சர் ட்ரைனிங் காலேஜ், இதுக்கும் ஒரு பாலம் கிடைச்ச மாதிரி இருக்கும். சமத்துவபுரத்துக்கும் டோட்டலாக பாலம் கிடைச்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம அப்பப்போ போட்டால் தான், சோசியல் மீடியாவில் போட்டால், ஏன்னா மனுலாம் அடித்து கொடுத்து எனக்கு புளிச்சு போயிடுச்சு. அதனால் நான் மனு அடித்து கொடுக்க முடியாது. இதை பார்த்தா ஒரு சில கட்சிக்காரங்க தப்பாக நினச்சா தப்பாக நினச்சிக்கலாம். ஆனால் எனக்கு என்னென்னா ஊர் மக்களுக்கு வேணும், அந்த ஒன்றுக்காக தான் நான் போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இப்போ அந்த பக்கம் அவ்வளோ செடியாக இருக்குது. இந்த நான் சொன்ன பாலம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இதில் பாலம் அது பக்கத்தில் அந்த போர்டு தெரியுது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில். இது வந்து நான் எதுக்காக காமிக்கிறேன்னா, இதில் போடுற அந்த பாலம் டேமேஜ் ஆகிருக்கு. இந்த பக்கம் நான் நிற்கிற இடத்துல பாலத்தை போட்டால் டோட்டலாக காலேஜுக்கும் கிடைக்கும், ஆர்டிஓ ஆஃபீஸும் கிடைக்கும், சமத்துவபுரத்துக்கும் கிடைக்கும், எல்லாம் டெவலப் ஆகும். அப்புறம் அந்த பக்கம் மருங்கூர் தோவாலேருந்து வரக்கூடிய வண்டியெல்லாம் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு இந்த பக்கமாக வெளியில் வந்துடலாம். ஸோ பொதுமக்கள் நலன் கருதி எடுக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா எல்லா அரசு ஊழியர்களும் நம்ம தேர்ந்தெடுத்த தலைவர்களும் தான், அவங்க தான் இதை பண்ணணும். ஏன்னா நான் இத்தனை நாள் அமைதியாக இருந்துட்டேன். ஸோ மறுபடியும் சோசியல் மீடியாவுக்குள்ளே வந்ததே மனு அடிச்சுலாம் எனக்கு புளிச்சு போயிடுச்சு. நான் மனு அடிக்க முடியாது. தொடர்ந்து இந்த மாதிரி இதை தான் நான் இப்படி போட்டுட்டு இருப்பேன். இந்த இது வந்து அவங்க காதுக்கும் சம்மந்தப்பட்டவங்க காதுக்கும் போகட்டும், அந்த ஒன்றுக்காக தான். ஸோ இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் திருப்பினோம்னா அண்ணா ஒரு ஜங்ஷன் தெரியுது பார்த்தீங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துலையும் விழுந்தது இவ்வளோ தான். அதனால் இந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த பதிவு போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவு எத்தனை பேர் இதை ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. கண்டிப்பாக இப்போ 4 பேர் பார்க்குறவங்க இந்த லீவ் இது 40 பேர் காதுக்கு போய் 4000 பேர் காதுக்கு போய் கட்டாயம் வந்து எல்லாம் சரி பண்ணுவாங்க. நம்ம நிற்கிறது ஒதுங்கி தான் நிற்கிறோம். இருந்தாலும் டிரைவர் எல்லாருமே வந்து வாயில தான் வந்து கான் அடிச்சுட்டு போகிறாங்க. பரவாயில்ல. சரி, மற்றும் ஒரு நல்லதோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு நான் நம்பர். Thank you, bye bye. ஆமாம்.